தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எம் தமிழ் குடி. தமிழ் மொழியும் அப்படித்தாங்க. உலகில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் தாயாக விளங்குபவள் தமிழ் மொழி. ஆனால் இன்றும் என்றுமே தாய் தமிழ் கன்னித் தமிழாகவும் திகழ்பவள். அப்படிப்பட்ட தமிழ் தாயின் பெருமைகளை தமிழ் மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவும், தமிழ் மக்களுக்கு மட்டுமா இல்லைங்க, உலகத்தில் உள்ள அனைவருமே தமிழின் அருமை பெருமைகளை உணர வேண்டும் என்பதற்காகவே லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடம் என்ற அற்புதமான கல்விக்கூடம், இல்லை இல்லை அது ஒரு மிகப்பெரிய கலைக்கூடம், இல்லை கலை பொக்கிஷம், இல்லை தமிழ் ஆலயம் என்றே சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான கலை ஆலயத்தை, தமிழ் ஆலயத்தை, தமிழ் தொண்டை புரிந்து வரும் ஒரு மாமனிதரை தான் இப்பொழுது நாம் சந்திக்க போகிறோம். இவரை பத்தி சொல்லணும்னா திருக்குறள் மாதிரி இரண்டே வரிகள் போதுங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் திரு மதன்ராஜ் மகாலிங்கம் அவர்களை தான் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் சந்திக்க இருக்கின்றோம். வாங்க நேயர்களே, அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆமாம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், thank you. So Tamil அப்படின்னு சொல்லும் போதே எங்க கண்களை மூடி நினைத்து கொண்டால் உங்களது திருமுகம் தான் கண்களுக்கு முன் வருகிறது. ஏனென்றால் அப்பேற்பட்ட தமிழ் தொண்டை நீங்க வந்து ஒரு இடத்துல இல்ல, இரண்டு இடத்துல இல்ல, உலகம் முழுவதும் நீங்க வந்து தமிழை போற்றும் விதமாக, தமிழ் மக்களுக்கு தொண்டு செய்யும் விதமாக பல உன்னத நிகழ்வுகளை நடத்திட்டு வரீங்க. உங்களை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
எனது பெயர் மதன்ராஜ் மகாலிங்கம். நான் இலங்கை ஈழத்தில் யாழ்ப்பாணம் என்னும் கரவெட்டியில் பிறந்து இப்போ லண்டனில் வளர்ந்து திருப்பி லிவர்பூலில், லண்டனில் இருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க லிவர்பூல் மாநகரில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானும் எனது நண்பர்களும் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடம். முதல் நாள் பதினைந்து மாணவர்களுடனும் மூன்று ஆசிரியர்களுடனும் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை. ஆசிரியர்கள் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை இப்போது பத்தாவது ஆண்டு உரை விழாவை கொண்டாட இருக்கிறோம். நவம்பர் பதினேழாம் தேதி முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் இருபத்தைந்து ஆசிரியர்களையும் தொடர்ந்து பயணிக்கின்றோம்.
உங்களுடைய கடின உழைப்பிற்கு கிடைத்த மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி என்று இதனை நாம் சொல்லியே ஆக வேண்டும் ஐயா.
இது என் தனி என்ற உழைப்பு மட்டுமில்லை, என்னோட சேர்ந்து அவர்களை ரெண்டு கன பேர் இருக்கிறார்கள் தன்னார்வ தொண்டர்கள். குறிப்பாக ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்களுடைய பேரை நான் சொல்ல விரும்புவதில் திரு ஜெகநாதன் முரளிதரன், திரு நடேசன் சுருஜீவன்.
நிச்சயமாக
இவர்கள் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் இவர்கள் இதுக்கு ஒரு காரணம். அவர்களோட சேர்ந்து ஆசிரியர்கள், தன்னார்வ தொண்டர்கள், பெற்றோர்கள் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் ஒரு இந்த சக்சஸுக்கு காரணம்.
நிச்சயமாக. அதாவது இது வந்து ஒரு மிகப்பெரிய விருட்சம், ஆலமரம் போல் விரிந்து கிடக்கின்ற ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? இதனுடைய விதை விருட்சம் அப்படிங்கிறது எங்கிருந்து தொடங்கியது? தமிழின் மீது இவ்வளவு ஆர்வம், இவ்வளவு பற்று, இவ்வளவு பக்தி எங்கிருந்து, எந்த வயதில் உங்களுக்கு துவங்கியது?
பாடசாலை இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து ஒரு சுயநலம் என்று தான் சொல்லலாம். நான் எனது மகளுக்கு தமிழை படிப்பிக்கணும்னு சொல்லி, அதாவது அடுத்த சந்ததிக்கு எங்களை தமிழ் பண்பாடு கலாச்சார விழுமியத்தை கொண்டு கொண்டு போய் சேரணும் சேர்க்கணுமென்றதுக்காகத்தான் நாங்கள் இதை நான் சுயநலமாக தான் இதை துவங்கப்பட்டது.
பொது நலத்தில் சுயநலம் அப்படின்னு சொல்லலாம்.
சுயநலம். குறிப்பாக என் மகள், என் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் தமிழை தமிழையும் எங்களோட கலாச்சாரம் பண்பாட்டை எடுத்து செல்வோம். ஏன்னா நாங்கள் இருக்கிற வந்து லண்டன்ல இருந்து நானூறு கிலோமீட்டர் தூரம், தமிழாக்கள் வந்து சரியான குறைவாக இருந்த அந்த காலம். ஸோ அங்கே வந்து இரண்டு கோயில்கள் இருந்தது, தமிழ் ஆலயம் பள்ளிக்கூடம் வந்து இருக்க இல்லை. ஸோ இது இதால தான் நாங்கள் அந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்க வேண்டி வந்தது.
அருமை. அதாவது மகளுக்கு தமிழ் பயிற்றுவிக்க வேணும். நம்மளுடைய குழந்தைகள் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கும் வந்து தமிழ் அப்படிங்கிறது நம்மளோட நின்னுடாம நமக்கு அடுத்து வரக்கூடிய வருங்கால சந்ததியினருக்கும் அது வந்து தமிழ் மிகப்பெரிய ஒரு சொத்தாக, நாம் எவ்வளவுதான் சொத்து கொடுத்தாலும் கூட நம்ம அன்னை தமிழை கொடுப்பது அப்படிங்கிறதுக்கு நிகராக வேற எதுவுமே கிடையாது இல்லைங்களா? தமிழ் சொத்தையே வந்து உங்களுடைய மகளுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கோட நீங்க ஆரம்பிச்ச ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான குழந்தைகளுக்கு தமிழ் அறிவு ஊட்டக்கூடிய, தமிழ் பால் ஊற்றக்கூடிய அன்னையாக நீங்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லணும். உங்களுடைய சிறு வயது வந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் துவங்கியது இல்லைங்களா? அந்த சிறு வயது அனுபவங்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. சின்ன வயசுல எப்படி அப்பவும் உங்களுக்கு தமிழ் ஆர்வம் இருந்ததா?
கண்டிப்பாக அது நாங்கள் வளர்ந்த காலத்தில் போர் சூழ்நிலை. ஸோ நாங்கள் கூடுதலாக போரால் பாதிக்கப்பட்டாங்க. இடப்பெயர்வுகள், இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சண்டை ஆமை வரும்போது, ஸோ அதில் இருந்தால் கூடுதலாக எங்களுக்கு அந்த தமிழ் பற்று கூட வந்தது. ஏண்டா வரி போராட்டம் எங்களுக்கு நாங்கள் ஒழுக்கப்பட்ட இனமாக இருந்த வழியாக அந்த தமிழ் வரி புலம்பெயர் தேசம் சென்றாலும் தமிழை வாழ வைக்கணும்னு சொல்லி நாங்கள் வா அடுத்த சந்ததிக்கும் இந்த தமிழை கொண்டு செல்லணும், அவைகிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துட்டு போகணும் என்று சொல்லி அடுத்த எதிர்கால சந்ததி இனி அவர்கள் அவர்களோட பிள்ளைகளுக்கு இது கடத்தணும்.
ஒரு தமிழ் வெறி. ஆஹ்
ஸோ அந்த நோக்கத்தில்
நிச்சயமாக வாழையடி வாழையாக இது தொன்று தொட்டு நிலைத்திருக்கும். ஏன்னா தமிழ் அப்படிங்கிறது நம்மளுடைய அன்னை மாதிரி. நம்ம வந்து வேற இடத்துக்கு போறோம்னாக்கா அம்மாவை அங்கேயே விட்டுட்டு போயிடுவோமா? இல்ல இல்லையா? என்னதான் இருந்தாலும் நம்முடைய அம்மா நம்ம கூடவே இருக்கிறது தான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பலம் அப்படின்னே சொல்லணும் இல்லைங்களா? ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ இலங்கையிலிருந்து எப்பொழுது நீங்க லண்டனுக்கு போனீங்க? அங்களுடைய அங்க உங்களுடைய அந்த ஸ்டார்டிங் லைஃப் அப்படிங்கிறது எப்படி இருந்தது?
நான் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இலங்கையிலிருந்து இங்கிலாந்துக்கு சென்றேன். ஸ்டார்டிங் லைஃப் வந்து சரியான கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. ரெண்டா அப்போ தமிழாக்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க, சாரி குறைவாக இருந்தாங்க. பேருந்து ஐ மீன் கஷ்டப்பட்டு அவன்
உங்களுடைய வலி புரிகிறது. ஏன்னா தடைகளை தகர்த்தெறிந்தால்தான் சிகரத்தை தொட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய சொற்கள்லயே உங்களுடைய வலி எங்களுக்கு புரியுது, எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு. சோ அந்த ஸ்ட்ரகிளை தாண்டி நீங்க அடுத்த கட்ட நகர்வாக உங்களுடைய அடியை எடுத்து வைக்கும் போது எதை நோக்கி நீங்க வச்சீங்க?
பொருளா பொருளாதாரத்தை நோக்கி. ஏன்னா
ஓகே, அப்போ என்னெல்லாம் பண்ணினீங்க சார் லண்டன்ல போய்? அதாவது இலங்கையிலிருந்து லண்டனுக்கு போனதுக்கு அப்புறமா முதல் முதல்ல எதுவுமே கிடையாதுங்க எங்க கிட்ட. அங்க போய் ஃப்ரெஷ்ஷாக புதிதாக பிறந்த குழந்தை மாதிரி எங்களுடைய வாழ்க்கையை நாங்க துவங்க போறோம் அப்படிங்கிற நிலையில இருக்கும் போது திரு மதன் ராஜ் மகாலிங்கம் அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? இதை நோக்கி நான் போக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷனா உங்களுக்கு என்ன இருந்தது?
ஒரு வெறி ஒன்று இருந்தது, நாங்கள் சாதிக்கணும்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் இலங்கையில் வந்து போராள போராள கணக்கை பாதிக்கப்பட்டு வந்த நாங்கள். ஸோ லண்டனில் போன ஸ்டார்டில் வந்து எங்களுக்கு விசா ஒரு இஷ்யூ இருக்கும்.
ஆ
நீங்கள் அந்த நாட்டு சிட்டிசன் வாங்க வேலை செய்கிற அது ஒரு பெரிய இஷ்யூ எல்லாருக்குமே, இலங்கை தமிழர் கூடுதலானவருக்கு. ஸோ அதை அதிலேருந்து வெளியில் வந்து விசா எடுத்து அதுக்கு பிறகு வேலைகள் புதுசாக தேடப்பட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறினாங்க.
நிச்சயமா. அதாவது லண்டன்ல தமிழுக்கான நிலை அப்படிங்கறத நீங்க அங்க போனப்போ இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சொன்னீங்க இல்லைங்களா? அப்போ நீங்க அங்க போய் காலடி எடுத்து வச்சப்போ தமிழுக்கான நிலை அப்படிங்கிறது எப்படி இருந்தது, இன்னைக்கு அது எப்படி இருக்கு? ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி எங்களுக்கு கொடுங்க.
ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வந்து தமிழுக்கா இங் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் தமிழுக்கான இது வந்து சரியான குறைவாக தான் இருந்தது.
குறைவு.
மற்ற நாடுகள் இரோ அதாவது ஐரோப்பிய நாடுகள், சுவிஸ், ஜெர்மன், பிரான்ஸ், இது இந்த நாடுகளோடு ஒப்பிடும்போது சரியான குறைவுன்னு தான் சொல்லலாம். அந்த காமன் ஒரு எக்ஸாம் நடக்கும், தமிழ் எவ்ரி இயர் எக்ஸாம் நடக்கும். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நான் நினைக்கிறேன் இருபதோ முப்பது மாணவர்கள் அந்த எக்ஸாம் எடுத்தார்.
ஓ, தமிழுக்குன்னு பிரத்யேகமான ஒரு தேர்வு.
இப்போ ஒரு பிரத்யேகமாக ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு தான் இது அமைக்கப்பட்டது. என்ன சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற தமிழர்களுக்கு இலகுவாக தமிழை க கற்பிப்பதற்காக இலங்கை, இந்தியா, மலேசியாவில் இருந்து முனைவர்களை கொண்டு வந்து புத்தகம் எழுதப்பட்டது.
அருமை. ஆ
இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்த புத்தகத்தை கொண்டு போய் இங்கே அந்த பிள்ளைகளுக்கு ஏன்னா அவங்களுக்கு த தாய்மொழி அவங்களுக்கு இங்கிலீஷாக தான் இருக்கும். இங்கே கூடுதலாக பேச்சு மொழி அவங்க இங்கிலீஷ்லாம் கதைப்பாங்க. தமிழ் கதைக்கிற இப்போ இருக்கிற நிலைமை வந்து தலகலாக மாறிவிட்டது. இப்போது எல்லாருமே தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்புகிறார்கள். பிரித்தானியாவில் தமிழ் பள்ளிகள் இல்லாத நகரங்களே இல்லை. எனக்கு தெரிய இருநூறு தமிழ் பள்ளிகள் இருக்கிறது முழு பிரித்தானியாவில்.
ஐயா, உங்களுடைய பள்ளியில தற்போது பாத்தீங்கன்னாக்க பதினைந்து பேரோட துவங்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த கலைக்கோவிலில் வந்து தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? சோ அவங்களுக்கு வந்து நீங்க எந்த மாதிரியான பயிற்சிகள் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு எப்படி நீங்க தமிழ் சொல்லிக் கொடுக்குறீங்க? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு வந்து தமிழ் வாசமே கிடையாது இல்லைங்களா? தமிழ் வந்து வீட்டுல பேசினா மட்டும்தான் உண்டு, வீட்டை தாண்டி வெளியில் காலடி எடுத்து வைத்தால் அங்க ஃபுல்லா ஆங்கிலம் தான். சோ ஆங்கிலம் கோலோச்சுகின்ற அந்த நிலையில் தமிழை எப்படி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க?
நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர்களுக்கென்று தனிப்பட்ட தனியாக ஒரு புத்தகம், சிறுவர் நிலையிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் புத்தகங்கள் இருக்குது. ஒரு பயிற்சி புத்தகம், பாடத்திட்டங்கள் இருக்குது. அவங்களுக்கு பரீட்சைகள் வருடந்தோறும் பரீட்சைகள் நடைபெறும். அதில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட புள்ளிகள் எடுத்த மாணவர்களுக்கு நாங்கள் ஏ ஸ்டார், அங்கே இந்த ஏ ஸ்டார் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ட்ரோஃபி கொடுத்து இயர் அண்ட் அவங்கள செலிப்ரேட் பண்ணுறோம், என்கரேஜ் பண்ணுறோம், ஊக்குவிக்கிறோம்.
ஊக்குவி ஊக்குவிக்கிறதுக்காக.
ஸோ அங்கே வர்ற வளர்கிற பிள்ளைகளுக்கு இந்த ட்ரோஃபி இதுகள் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்.
ஆஹ்
ஸோ அதை நோக்கி அவங்க படிப்பாங்க. நான் நான் தொண்ணூறுக்கு மேலே எடுக்கணும் புள்ளி, ஏ ஸ்டார் எடுக்கணும், கப்ஸ் எடுக்கணும், அதை எடுத்து வைக்கணும். ஸோ அதை தாண்டி நாங்கள் வந்து தமிழ்திறன் போட்டி நடத்தினோம். பேச்சு போட்டி, திருக்குறள் போட்டி, சொ சொல்வெழுதல் போட்டி, அதுலேயும் வந்து ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் எடுக்கிற மாணவர்களுக்கும் அந்த ட்ரோஃபி கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறோம், தான் கூட பார்ட்டிசிபேட் பண்ணுறது. அதை தவிர பொங்கல் விழா நடத்தினாங்க.
மற்றது பொங்கல் விழா, ஆண்டு விழா, நவராத்திரி, நத்தார், த தமிழ் புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டு. ஆஹ் அருமை. அதாவது நம்ம லிவர்பூல் தமிழ் கல்வி கூடம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு விழாக்களும், முதல்ல நம்முடைய நம்முடைய பாரம்பரிய வழக்கப்படி இவ்வளவு விழாக்கள் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெரியாது இல்லைங்களா? சோ அதை அவங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய விதத்துல அற்புதமா ஒவ்வொரு தமிழ் உணர்த்தக்கூடிய ஒரு விழாக்களையும் நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. விழாக்களை எப்படி கொண்டாடணுங்கிற முறையும் சொல்லிக் கொடுக்குறீங்க இல்லைங்களா? நவராத்திரினாக்கா கொலு வைக்கணும், அந்த மாதிரியான முறைகளும் அவங்களுக்கு கற்பித்து தரப்படுகிறது. பொங்கல் அப்படிங்கும்போது நீங்க அது ஸ்பெஷலா நீங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க இல்லைங்களா? அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க?
பொங்கல் நாங்கள் மாணவர்கள், பெரிய வகுப்பு மாணவர்கள் கொண்டு அவங்களை கொண்டு போய் கோலம் போட்டு, மாணவர்களை கொண்டு கோலம் போட்டு வாழை தோரணம், நாங்கள் எப்படி இலங்கை இந்தியாவில் எப்படி பொங்கலை கொண்டாடுவோம் அதே மாதிரி நாங்கள் செய்வோம்.
ஆ அருமை.
இப்போ அங்கே உள்ளுக்குள்ளே வச்சு நாங்கள் அடுப்பு எரிக்கல, அது ஃபயர் எல்லாம் வந்து பிரச்சனை இருக்குது. ஸோ அதுக்கு கல் வச்சு அடுப்பு வைக்கிற மாதிரி வச்சு விறகு அதுக்கு வச்சுட்டு கேஸில் போடுவோம். ஸோ நீங்கள் படம் பிள்ளை நேராக பார்த்தா அது வந்து இலங்கையிலையோ அல்லது இந்தியாவிலையோ நாங்கள் பொங்கல் எப்படி கொண்டாடுறதை அப்படியே கண்கூடாக காட்சி.
பாரம்பரிய உடை தரித்து.
க ஆமாம், ஆம், பெற்றோர்கள்லேருந்து ப பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே கலாச்சார உடைகள்லேருந்து தான் வருவாங்க.
ஆஹ் அருமை அருமை. அதாவது கேட்கும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய குழந்தைகளுக்கு நம்முடைய கலாச்சாரம் என்ன அப்படிங்கறதே தெரியறது கிடையாது.
கண்டிப்பாக
நம்முடைய உடை என்பது சுடிதாரம் ஜீன்ஸ் பேண்ட்டும் என்றுதான் நினைவில் இருக்கிறார்கள். ஆனால் அதை தரித்து அழகான புடவையும் தாவணியும் தருகின்ற அந்த அழகு வேற எதில் இருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காகவே கலாச்சார உடை தரித்து அந்த பொங்கலை வந்து அவங்க விறகு வச்சு பண்ற மாதிரியான ஒரு செட்டப்ல வந்து அவங்களுக்கு சொல்றீங்க. கேட்கும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
பொங்கல் மட்டுமில்லை, எங்களோட என்ன விழா நடந்த பாடசாலை ஆண்டு விழா அல்லது நவராத்திரி விழா, எல்லாத்துக்குமே கலாச்சார உடைகள் எல்லாருமே பேரண்ட்ஸ்ல இருந்து பெண் பிள்ளைகள்ல இருந்து டீச்சர்ஸ் எல்லாருமே கலாச்சார உடை இருந்து தான் பெறுவார்கள்.
அருமை. இது வந்து மிகப்பெரிய ஒரு கலாச்சார தெம்பு ஊட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? உங்களுடைய லிவர்பூல் தமிழ் கல்வி கூடத்தின் அந்த பாட அமைப்பு எப்படி இருக்கும்? தமிழ் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னாக்க எக்கச்சக்கமான தமிழ் சொத்துக்கள் இருக்கு. திருக்குறள் இருக்கு, வளையாபதி, குண்டலகேசி, சிலப்பதிகாரம், மனோன்மணியம்னு அடிக்கிட்டே போலாம் இல்லைங்களா? நீங்க வந்து எந்த மாதிரியான பாடத்திட்டம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க?
பிரித்தானியாவில் வந்து நான் உங்களுக்கு முன்ன முன்னர் சொன்னது போல் இருநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலை இருக்குது. ஸோ ஒவ்வொரு சில சில பாடசாலை சில சில பாடத்திட்டங்களை செல்க செய்கிறார். இப்போ சில பேர் இந்தியாவிலேருந்து புத்தகத்தை எடுத்து அங்கே அந்த குழந்தைகள் அந்த பாடத்திட்டம் இந்தியாவில் இருக்க பாடத்திட்டத்தை அப்படியே அந்த குழந்தைகள் படிக்கிறார். சில பேர் சில ஸ்கூல்ஸ் வந்து இலங்கையில இருந்து பா தமிழ் புத்தகங்களை எடுத்து வச்சு பாடத்து. இப்போ நாங்கள் வந்து ஐடெக் என்ற நிறுவனம் இருக்குது எங்களுக்கு, அது வந்து ஐடெக்.
ஹைடெக் ஹைடெக் ஓகே.
ஸோ அந்த நிறுவனத்தில் வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எனக்கு நினைக்கிற எண்பத்தி நாலாம் ஆண்டுலேருந்து புலம்பெயர் தேசத்தில் தமிழ் தமிழ் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட அந்த புத்தகம் இப்போ இருபத்தி கடந்த வருஷம் இருபத்தஞ்சாவது ஆண்டு கொண்டாடப்பட்டது. அவங்க வந்து ஐடெக் என்ன செய்யப்பட்டதுன்னா இலங்கை, இந்தியா, மலேசியாவில இருந்து முனைவோர்களை கொண்டு வந்து இலகுவாக எப்படி புலம்பெயர் தேசத்தில் இலகுவாக எப்படி நீங்கள் தமிழை கற்பிக்கலாம். ஸோ இதில் கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது, எங்களோட விளையாட்டுகள் சம்பந்தப்பட்டது, தமிழர் விளையாட்டு பாறை எல்லாமே அதில் உள்ளடங்கப்பட்டிருக்கு.
தமிழர் விளையாட்டும் கூட கற்பிக்கிறீங்க.
தமிழர் பண்பாடு, தமிழர் விளையாட்டுகள்.
ஓ, எந்த மாதிரியான விளையாட்டுகள் அதுல?
கில்லி, கபடி, கிளித்தட்டு, அந்த அப்படியான விளையாட்டு அந்த பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு.
குழந்தைகளுடைய ஆர்வம் அதுல எப்படி இருக்கு?
அது அவர்களுக்கு படிப்பை விட விளையாட்டுல நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இப்போ நாங்கள் விளையாட்டு விழா திருவிழா செய்கிறோம் நாங்கள் எவ்ரி இயர்.
ஆஹ் ஆஹ்
அவங்களை விளையாட்டு நல்ல தலாணி சண்டை, நாங்கள் ஊர் கிராமங்களில் விளையாடுற அந்த விளையாட்டுகள், கயிறு இழுத்தல், முட்டி உடைத்தல்.
ஆஹ் கேட்கும் போதே ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு இல்லைங்களா? லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி, தமிழ் பல்கலைக்கழகம் மாதிரியே நீங்க வந்து ஒவ்வொரு விஷயமும் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு அழகா சொல்லி கொடுக்குறீங்க. உங்களுக்கு மிகவும் பிடித்த தமிழ் ஆசிரியர் யார்?
நான் கன இடத்துல படிச்சிருக்கேன். என் அப்பா வந்து ஒரு ஆசிரியர் இருந்தார். ஒரு இடமா மோனி மணி போனது எனக்கு நினைவு இருக்கிறது. நெல்லடி மத்திய மாவட்டத்தில் நடராஜா சார்னு சொல்லி அவர் தமிழ் படிச்சாங்க. எனக்கு அவரை மட்டும்தான் ஞாபகம் இருக்குது.
உங்களுக்கு மிகவும் பிடித்த தமிழ் கவிஞர் யார்?
பாரதி.
தமிழ் தாயின் மீசை வைத்த செல்ல பிள்ளை. உங்களுக்கு மிகவும் பிடித்த, அதாவது சார் வந்து கண்ணை மூடிட்டு யோசிக்கும் போது பாரதியின் இந்த வரிகள் தான்ப்பா என் கண்களுக்கு முன் வந்து நிற்கிறது அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அக்னி குஞ்சொன்று கண்டு
ஆஹா, அதை அங்கொரு காணியில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, கடல் கடல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. வீரம் அப்படின்னு வந்துட்டாலே குட்டியா பெருசா சின்னவங்களா பெரியவங்களா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அது வந்து மிகவும் பொருத்தமான ஒரு விஷயம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து யோசிச்சு பார்க்கும்போது, அதுவும் ஆஹ் இலங்கையிலிருந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையை வந்து யோசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு மிகவும் பொருந்தக்கூடிய ஒரு வரிகளாகவே அவை இருக்கிறது. ரொம்ப ஸ்ட்ராங்கான தமிழ் தாயின் மீசை வைத்த செல்ல பிள்ளை பாரதி எழுதிய ரொம்ப ஸ்ட்ராங்கான வரிகள் இல்லைங்களா? அழகான வரிகள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்ப அடுத்ததாக அறம் ஃபவுண்டேஷன் பத்தி நம்ம பேசியே ஆகணும் சார். அறம் ஃபவுண்டேஷன் பத்தி சொல்லுங்க.
அறம் ஃபவுண்டேஷன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் வந்து போரால ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாதிக்கப்பட்ட இலங்கையில் உங்களுக்கு தெரியும் எனக்கு யுத்தம் மௌனிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி மே பதினெட்டு. அதுக்கு பிறகு பாதிக்கப்பட்ட மாணவர்களின் கல்வி கல்விக்காக தான் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட தாய் தந்தை இழந்த மாணவர்களின் கல்வி. கல்வியை தாண்டி இப்போ இந்த பொருளாதாரம், அதாவது கணவனை இழந்த கணவனை இழந்த அதாவது பெண் பெண்களுக்கான பெண் தலைமைத்துவ குடும்பம், கணவனை இழந்த பொன் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு காய்த்தோ சிறு வியாபாரமோ அல்லது கோழி வளர்ப்பு சிறு சிறு அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை செய்து கொண்டு வந்தாங்க.
பெண்கள் வாழ்வாதாரம்
அதுக்கு பிறகு கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல இருந்து கொரோனால லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடமும் தமிழ்நாட்டு நண்பர்கள் சேர்ந்து நாங்கள் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பவுண்ட்ஸ் சேகரிக்கப்பட்டது. லிவர்பூலில் மட்டும் இல்லாமல் என் நண்பர்கள் உலகம் உள்ள இருந்த நண்பர்களுக்கு நான் அந்த லிங்க் அனுப்பப்பட்டு காசு சேகரித்து தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள், ராமநாதபுரம் சில இதெல்லாம் மறந்துட்டேன் இப்போ, ராமநாதபுரம், கன்னியாகுமரி எல்லா இடமுமே சாப்பாடு நாங்கள் தமிழ்நாட்டு நண்பர்கள் இங்கே இருக்காங்க.
பெரிய விஷயம்.
அவருக்கு அவர்களுக்கு பணம் அனுப்பி அவர் சமைத்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் சாப்பாடு அவங்க சப்ளை பண்ணோம். கிட்டத்தட்ட பதினாலு இருபது நாள் தொடர்ந்து இதை பண்ணினோம். அதே நேரம் ஈழத்துலையும் வந்து கடும் கொரோனா பி இது கடகா இதை நிவாரணப் பணி செய்கிறாங்க. அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான் எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
மக்கள் பணியே மகேசன் பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உன்னத பணியை செஞ்சிருக்கீங்க நீங்க, வாழ்வாதாரம் அமைத்து கொடுத்திருக்கீங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பணி அப்படின்னே சொல்லியே ஆகணும் சார். அதற்கு எங்களுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள் சொல்லியே ஆகணும் இந்த தருணத்துல.
இதுக்கு இதுக்கு நான் மட்டும் காரணம் அல்ல, என்னோட சேர்ந்து நண்பர்கள் இதுக்கு கனப்பெற்ற உழைப்பு இருக்கு. நான் மட்டும் இதில் இருந்து நான் மட்டும் பண்ணேன்னு சொல்றதுல என் நண்பர்கள், லிவர்பூல் வாழ் மக்கள், எனது நண்பர்கள், உலகத்தில் இருக்கும் நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தான் இந்த இந்த நிவாரணப் பணிகளை நாங்கள் முன்னெடுத்துனாங்க. ஸோ நான் நான் மட்டும் இதுக்கு காரணம் இல்லை. நான் ஒரு சின்ன ஒரு து கரும்பு இதாக இருந்திருக்கேன், கருவியாக இருந்திருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே, இப்போ வந்து லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடத்தின் ஃபியூச்சர் விஷயங்கள் என்ன? அடுத்த கட்ட நகர்வாக நீங்க அந்த கலைக்கோவிலை எவ்வாறு எடுத்து செல்ல போகிறீர்கள்? குறிப்பாக அங்க தமிழ் அல்லாது இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள் அந்த குழந்தைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது?
நாங்கள் இப்போ நடனம், பரதநாட்டியம் ஸ்டார்ட்ல இருந்தே பத்து வருஷமாக பிள்ளைகள் படைகள், சங்கீதம், அதை விட உதைப்பந்தாட்ட பயிற்சிகள் பாய்ஸுக்கு. இப்போ லிவர்பூல் வந்து லண்டன்ல இருந்து தூரத்தில் இருக்கபடியாக நாங்கள் கலைப்பாட ஆசைகளை கண்டுபிடிக்கிற சரியான கஷ்டம். கிட்டார், மற்ற கலைவார்த்தை ஆசைகளை கண்டுபிடிக்கிற கஷ்டம் என்றபடியாக இப்போதைக்கு டான்ஸ், மியூசிக் இந்த இந்த கலைப்பாடங்கள்லாம் கொண்டு போயிட்டுருக்கோம்.
நிச்சயமா இதெல்லாமே வந்து ஒவ்வொரு குழந்தைகளும் கற்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி பரதம் அப்படிங்கிறது உச்சி முதல் பாதம் வரை உடலின் ஒவ்வொரு பகுதியையும் தெம்பாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை இல்லைங்களா? பரத யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் அங்க லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடத்தில் அங்கு வந்து பயில்கின்ற இந்த முன்னூறு குழந்தைகளுக்கும் இணைப்பாக நிச்சயமாக சொல்லித்தரப்படுகிறது. இவை அனைத்தும் தமிழோடு கலந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உச்சகட்ட பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லியே ஆகணும் சார். இவ்வளவு விஷயங்கள் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க இல்லைங்களா? இதனுடைய இவ்வளவு விஷயங்களும் ஒரு பேக்கேஜா அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து நாளைய சமுதாயத்தை வளம் மிக்க வலுவான தமிழ் சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. உங்களோட இணைந்த நிறைய பேரும் இதற்கு தோள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்களுடைய குடும்பம் எந்த அளவிற்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க?
குடும்பம் சப்போர்ட் பண்ணுறபடியே தான் என்னால் இதை கொண்டு நடத்த முடியும்.
நிச்சயமாக.
எனது தொழில், அதை தாண்டி தமிழ் பள்ளிக்கூடம், மற்றது அறம் ஃபவுண்டேஷன்ஸ். ஸோ குடும்பம் சப்போர்ட் பண்ணபடியே தான் எனது என்னால் செய்யக்கூடியதாக இருந்தது. நூற்றுக்கு நூறு வீதம் எனக்கு சப்போர்ட் வந்து எனது மனைவியார்
அவங்க பெயர் சார்?
பிரியங்கா மதன்ராஜ்,
பிரியங்கா அம்மாவிற்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கங்கள் சொல்லணும். உங்களுடைய பிள்ளைகள்?
சுஜானி அண்ட் தனுஷ்கா.
ஓகே, அவங்களும் வந்து லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடம்ல வந்து இணைந்து செயல்படுறாங்களா?
ஆமாம், சுஜானி ரெண்டு பாடசாலை துவங்கிக்க அவருக்கு ரெண்டு வயது, ரெண்டு வயதுலேருந்தே ப படித்து கொண்டிருக்கிறார். இப்போ தமிழில் வந்து ஆறாம் ஆண்டு படித்து இப்போ ஏழாம் ஆண்டுக்கு போக போகிறார். தனுஷ்கா வந்து மூன்றாம் ஆண்டு படிக்கிறான் தமிழ்.
அருமை. இது வந்து உங்களுடைய குடும்பத்தோடு இணைந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? உங்க வாழ்வோட கலந்த ஒரு விஷயமா தான் லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடம் இருக்கு. ஓகே, அடுத்த கட்டமாக இதையும் தாண்டி இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் சிறப்பான இன்னும் இந்த விஷயங்கள்லாம் நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன், அல்லது லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடத்தை வந்து அந்த லிவர்பூல்ல மட்டும் இல்லாம உலக அளவுல நான் வந்து துவங்க போறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா? அதை எப்போ செயல்படுத்த போறீங்க?
உலக அளவில் எல்லா நாடுகள்லையும் தமிழர் எங்கு வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழ் பள்ளிகள் இருக்கிறது. எனக்கு தெரிந்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், அல்லது ஐரோப்பிய நாடுகளில், கனடா, அமெரிக்கா, எல்லா நாடுகள்லையும் தமிழர்கள் சொல்வார், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று. இப்போது தமிழர் ஐ மீன் பாட தமிழ் பாடசாலை இல்லாத இடமே இல்லை. நான் உங்களுக்கு முன்பு குறிப்பிட்டது போல் பிரித்தானியாவில் தமிழ் பா பாடசாலை இல்லாத நகரங்களே இல்லை. ஸ்கொட்லாண்டில் இருந்து கூட ப தமிழ் ஸ்கூல் இருக்குது. ஸ்கொட்லாந்து வந்து தமிழ் பாடசாலை இருக்கு.
ஸ்காட்லாந்து. அவ்வளவு அழகா நீங்க வந்து ஸ்காட்லாண்ட்ல கூட தமிழ் கல்வி இருக்கு, கல்வி முறை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இங்க இருக்கக்கூடிய நமது பாரத தேசத்தில் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் அப்படிங்கிறதை ஒரு பக்கமா தள்ளி வச்சுட்டு பிற மொழி கல்வியை தானே குழந்தைகள் வந்து சூஸ் பண்றாங்க. இதற்கு காரணியாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, தமிழ் அப்படிங்கிறது இங்க மட்டும் தாங்க இருக்கு, தமிழ்நாட்டை தாண்டி கால் எடுத்து எடுத்து வச்சாக்க தமிழ் பேசினா யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன் ஐயா. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுடைய பணிகளுக்கும் இந்த விஷயத்தையும் எப்படி நீங்க கனெக்ட் பண்றீங்க? தமிழ்நாட்டோடு நம்ம இந்தியாவோட உங்களுடைய உறவு முறை சொல்லுங்க.
இது வந்து நான் பேரண்ட்ஸில் தான் குற்றச்சாட்டு வேண்டாம். பேரண்ட்ஸ் தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்க தமிழ் தாய்மொழி கட்டாயம் தெரிஞ்சுக்கோம். நீங்கள் இங்கிலாந்தில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய சீக்கிய இனத்தவராக இருக்கலாம் அல்லது பாகிஸ்தான் இனத்தவர், அவர்கள் ஹிந்தி அவங்க அவங்களோட தாய்மொழி வந்து எந்த இங்கிலாந்தில் பிறந்த வந்து இருந்தாலுமே அவர்கள் சரளமாக எழுத வாசிக்க கற்க கற்பார்.
உருது, அரபிக் எதுவா வேணாலும் இருக்கலாம். கவனிக்க வேண்டிய விஷயம்.
கண்ட தமிழ் இது புலம்பெயர் தேசத்துல கூட இது தமிழ் தமிழ் பெற்றோர்கள் சில பேர் கேட்கிறார்கள், ஏன் இங்கே இருக்கிற பிள்ளைக்கு யூகே இருக்கிற பிள்ளைக்கு தமிழ் ஏன் அவசியம்? ஸோ அவர்களுக்கு இப்போ தெரியாது, குறிப்பிட்ட காலம் போகத்தான் தாங்கள் பிள்ளைகளிடம் பிள்ளைகளுக்கு தமிழை படிப்பிக்கலன்னு சொல்லி. இப்போ நாங்கள் மெயினாக இப்போ ஸ்ரீலங்காவில் சில கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து இங்கிலீஷ் க தெரியாமல் இருக்கும். ஸோ அவர்களுக்கு உரையாடும் போது தமிழில் உரையாடைக்க அவர்களுக்கு இன்னும் சந்தோஷம் பெறும். இங்கிலீஷில் உரையாடவோ உரையாடும் போதோ அல்லது தமிழில் உரையாடும் போதோ அவருக்கு இன்னும் சந்தோஷம் பெறும் என்ற பேரனோ பேத்தியோ தமிழை சரளமாக கதைக்கிறார், சரளமாக எழுதுகிறார், சரளமாக வாசிக்கிறார்.
ஆஹ் நிச்சயம் நிச்சயமாக. அதாவது ஒரு மனிதனுடைய எமோஷன்ஸ் அப்படிங்கிறது எப்போ சரியான முறையில் வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும் என்று பார்த்தால் அவனுடைய தாய் மொழியில் அவன் பேசும்போது மட்டுமே கம்யூனிகேட் பண்ண முடியும். அதிலும் குறிப்பாக முத்தாய்ப்பாக தமிழ் மொழியை எடுத்துக்கொண்டால் சில பேருக்கு வந்து வாயில வந்து வார்த்தைகள் சரியா வராம இருக்கும். அப்ப வந்து டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, கூழாங்கல் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தத்தி தத்தி பேசுறதுன்னு. அந்த குழந்தைகளுக்கு கூட தமிழ் மொழியின் சொற்களை நாம சொல்லி கொடுத்தாக்க, எழுத்துக்களை அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் பண்ணாக்க, அவங்க உலகில் இருக்கக்கூடிய எந்த மொழியை வேண்டுமானாலும் ரொம்ப லைட்டா பேசக்கூடிய ஆற்றல் அவங்களுக்குள்ள வரும். அந்த அளவிற்கு தமிழ் தாய் வந்து சக்தி மிகுந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ஆனா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்தியாவிற்கும் உங்களுடைய லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு லிங்க் என்ன? நீங்க அடிக்கடி இந்தியா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறீங்க, இந்தியா வந்துட்டு போறீங்க இல்லைங்களா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எங்களுக்கான விளக்கம் கொடுங்க.
தமிழ் என்ற மூன்றெழுத்தால் ஒன்றிணைந்தோம்.
ஆஹா,
தமிழ் கலாச்சாரம், அதாவது நீங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டு சென்னைக்கு வந்து வேறு வேறு மதுரை மற்ற மற்ற இடத்துல போய்க்க காலம் வெள்ள நிலை பார்த்தீங்கன்னா கோலம் போடுவார், அழகாக இருக்கும். ஸோ தமிழ் என்ற மூன்றெழுத்தால் ஒன்றிணைந்தோம்.
நீங்க சொல்லும் போதே அப்படியே புல்லரிக்குது. ஏன்னா தமிழ் என்ற மூன்று எழுத்தால் ஒன்றிணைந்தோம். அப்பா மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகான மூன்று எழுத்து என்னன்னாக்கா அது எம் தாய் தமிழ், கன்னி தமிழ் என்றே சொல்ல வேண்டும். நீங்க கோலம் போடணும் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் பண்பாட்டுல நிறைய விஷயங்கள் அந்த காலத்துல இருந்தே ஹெல்த் ரீசன்ஸா சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? காலையில ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு எழுந்து வாசல்ல சாணம் தெளித்து கோலம் போடும்போது பாத்தீங்கன்னாக்க மூன்று விஷயங்கள். ஒன்று, அதிகாலை பொழுதுல வந்து ஓசோன் லேயர் ரொம்ப கிளியரா இருக்கும். அந்த பெண்கள் வெளி வீட்டை விட்டு வெளியே வந்து மூச்சு இழுத்து சுவாசிக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கும் போது அவங்களுடைய உடல் ஆற்றல் அப்படிங்கிறதும் சரி, அவங்களுடைய மூளை ஆற்றல் அப்படிங்கிறதும் சரி, மிகச்சிறந்த அளவுல வந்து செயல்படும். அதனால்தான் இன்றும் கூட பாத்தீங்கன்னாக்கா தமிழ் பெண்மணிகள் உலகெங்கிலும் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள், உச்சியில் இருக்கிறார்கள் என்றே சொல்லும். இரண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, வீட்டுக்கு வெளியில சாணம் தெளித்தோ மஞ்சள் நீர் தெளித்தோ கோலம் போடும்போது ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இல்லைங்களா? அந்த காலத்துல நம்முடைய தமிழ் மூதாதையர்கள் என் பாட்டனும் பூட்டனும் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். இதை விட வேற என்னங்க வேணும்? அதாவது லண்டனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தமிழ் ஆலயம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா அது வந்து லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடம் தான் இல்லைங்களா? பத்து ஆண்டுகள், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் துவங்கி இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்குது. பத்து ஆண்டுகள் உங்களுடைய தமிழ் குழந்தையின் வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அன்னைக்கு நீங்க பார்த்த மக்களிடம் இருந்து வந்தக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கும் இந்த டெவலப்மெண்ட்ங்கிறது எப்படி இருந்திருக்கு?
துவங்கப்பட்ட காலத்தில் முதல் இரண்டு மூன்று வருடங்களில் எங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது எழுபது பிள்ளைகள்லாம் இருந்தது. இப்போ கூடுதலாக வந்து அடுத்த ஜெனரேஷன், அதாவது எங்களை அடுத்த ஜெனரேஷன் வந்து பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தமிழை கற்பிக்கணும் என்று அவர்கள் ஆசைப்படுறார்கள். எல்லா அடுத்த சந்ததிக்கு தமிழை கட்டாயம் படிப்பிக்கணும்னு சொல்லி, தமிழை மட்டும் இல்லை, கலாச்சாரம் புழுமியம் எல்லா எல்லாத்தையும் சேர்ந்து இப்போ நாங்கள் தனியாக தமிழை மட்டுமே நாங்கள் பாடசாலை படிப்பிக்கிறோம். எல்லா தமிழர் பண்பாடு விளையாட்டு எல்லா எல்லாத்தையுமே தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து கூட பேரண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க, தமிழ் கட்டாயம் படிப்பிக்கணும்.
அன்று படிக்க மறந்த பேரண்ட்ஸ் இன்னைக்கு நாங்க வந்து படிக்கணும்னு உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா?
கேட்டிருக்காங்க, தாங்க மிஸ் பண்ணிட்டோம் சில பேர். இதில் இன்னொன்று ஹைலைட் நான் சொல்லணும் வந்து ஒரு அறுபது வயது அம்மாவும் கூட இருந்து படிக்கிறார். அவள் வந்து அறுபது அவள் வந்து கொழும்பில் பிறந்து வளர்ந்தோ.
அறுபது வயது பெண்மணி,
அவள் பூர்வீக தமிழ், ஆனால் கொழும்புல வந்து தமிழ் இல்லை, இங்கிலீஷ் மீடியம் சிங்களத்தில் படிச்சுவா. ஸோ அவள் ஒரு நாள் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாங்க, தான் படி தமிழ் படிக்க ஆசையாக இருக்குது, தமிழ் படிக்கலாமா? ஸோ நாங்கள் தமிழுக்கு தமிழ் படிக்க யார் வந்தாலுமே நாங்கள் தமிழ்வோம். இன்னொரு வேற்று ஒரு வயது தடையில்லை, வேறு மொழிக்காரன் கூடி தமிழ் வந்து படித்தாலும் உங்கள் தமிழுக்கு பெருமை.
வயது ஒரு தடை இல்லை.
ஆஹ் நிச்சயமாக இது உங்களுக்கும் தமிழுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லணும் ஐயா.
கண்டிப்பாக
தமிழ் அப்படிங்கிறது எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு ஒவ்வொரு நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொற்கள்ல இருந்து எங்களுக்கு புரியுது ஐயா. அவ்வளவு அழகா உணர்வு பூர்வமாக தமிழின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய நீங்க சொன்னீங்க வெறி அப்படின்னு, அந்த வெறியை எங்க எல்லாராலையும் உணர முடியுது. ஏன்னா தமிழ் குழந்தைகளுக்கு வந்து லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடத்துல வந்து தமிழ் சொல்லிக் கொடுப்பதோட மட்டும் இல்லாமல் நீங்க அவங்களுக்கு வந்து தமிழ் பாரம்பரியம் என்ன, கலாச்சார முறைகள் என்ன, உடைகள் என்ன, உணவு முறைகள் என்ன, வழிபாடுகள் என்ன, பண்பாடு என்ன, என்னென்ன விழாக்கள் எப்படி எப்படி கொண்டாடப்படுது, அதே ஃபார்மேட்ல இங்க வந்து மண் சட்டி வைத்து விறகடுப்பு வைத்து வந்து பொங்கல் கொண்டாடப்படுகிறது என்றால் அங்கும் கூட அதே நிலையில் அதனை அந்த குழந்தைகள் உணர வேண்டும். உணர்ந்தால் மட்டுமே அந்த குழந்தைகள் அடுத்து வரக்கூடிய அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து அதனை சொல்லிக் கொடுக்க இயலும். இது வந்து மிகப்பெரிய சொத்துங்க. நம்ம என்னதான் குழந்தைகளுக்கு சொத்து கொடுத்தாலும் கூட தமிழ் சொத்தை அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு நம்ம பாஸ் பண்ணாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கை வளமாகும் அப்படின்னு அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க ஐயா. வரக்கூடிய தமிழ் குட்டீஸ்க்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
குட்டீஸுக்கு தமிழை தமிழ் வந்து தாய்மொழி. ஸோ கட்டாயமாக பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், கட்டாயமாக தமிழை வீட்டிலோ அல்லது தமிழ் பள்ளிக்கு அனுப்பியோ பிள்ளைகளுக்கு தமிழை கண்டிப்பாக படிப்பீங்க. தமிழ் தமிழோட கலைப்பாடங்கள், ஆனால் தமிழ் இல்லாமல் கலைப்பாடம் இருக்க இயலாது.
நிச்சயமா
ஸோ எல்லாருமே தமிழை தாய்மொழியை கண்டிப்பாக கற்கணும் தான் என் அட்வைஸ்.
என்ன வளம் இல்லை என் தமிழ் மொழியில், ஏன் கையை ஏந்த வேண்டும் பிற மொழியில் அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு தமிழ் குறித்தும் உங்களுடைய லிவர்பூல் தமிழ் கல்வி கூடம் குறித்தும் அங்க நீங்க செய்யக்கூடிய அறப்பணிகள், தமிழ் தொண்டு, நம்ம அறம் ஃபவுண்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா இலங்கையில் இருக்கக்கூடிய நிறைய பேருடைய வாழ்வாதாரமாகவே நீங்க இருந்திருக்கீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய வீட்டில் இருண்ட அந்த பகுதிகளுக்கு விளக்கேற்றக்கூடிய அந்த ஒளி விளக்காக நீங்களும் உங்களுடைய அறம் ஃபவுண்டேஷனும் இருந்திருக்கு. இதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா உங்களுடைய நண்பர்களும் இருந்திருக்காங்க, உங்களுடைய அழகான குடும்பமும் இருந்திருக்கு, உங்களுடைய அழகான மழலை செல்வங்களும் இன்னைக்கு உங்க கூட இணைந்து பணியாற்றாங்க. இலங்கையில மட்டும் கிடையாதுங்க, நீங்க லிவர்பூல்லையும் பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அழகான முறையில் தமிழையும் தமிழ் தாய் பற்றிய அழகான விஷயங்களும் தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழர்களின் நிலை என்ன, அன்னைக்கு எப்படி இருந்தோம் இன்னைக்கு எப்படி இருக்கும், அவங்களுடைய நிலைப்பாடுகள் தெரிந்தால் மட்டுமே இது வந்து ஒலிம்பிக் டார்ச் பேரர் மாதிரி நீங்க வந்து அந்த டார்ச்சை எடுத்துட்டு போய் அடுத்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாஸ் பண்றீங்க. அப்படியே அழகா தமிழ் ஜோதி அப்படிங்கறத உலகம் முழுவதும் பரப்பிட்டு இருக்கீங்க. இவ்வளவு அரும் தொண்டாற்றிய உங்களை சந்தித்தது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய தமிழ் பண் தொண்டு மீண்டும் தொடர வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட நாங்க விடைபெற்றுக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
நன்றி. என்னோட தமிழ் கல்விக்கூட அனுபவத்தையும் என்னோட தமிழ் ஆர்வத்தையும் உங்களோட நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
தமிழ் அப்படிங்கிறதே நம்முடைய உயிர் மூச்சு, உயிர் நாடி அப்படின்னு சொல்லணுங்க. ஏன்னா தமிழில் இல்லாதது என்ன இருக்கிறது? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்குமே தாயாக விளங்குபவள் நம்முடைய அன்னை தமிழ் தானே. அப்படிப்பட்ட அன்னை தமிழை உலகெங்கும் பரப்பும் விதத்தில் அழகான தமிழ் பணிகளையும் தமிழ் தொண்டாற்றி வரும் உன்னத மனிதர் இல்லையா? அது மட்டுமா, இலங்கையில் இருக்கக்கூடிய பல இருண்ட வீடுகளுக்கு விளக்கேற்றும் தீப ஒளியாகவும் திகழ்பவர் நம்ம மதன்ராஜ் மகாலிங்கம் ஐயா அவர்கள். பல குடும்பங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரமாக இன்றும் என்றுமே இருந்து வருபவர் அவர்.
அவர் மட்டும் இல்லைங்க, அவருடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், அவருடைய அழகான குடும்பமாகட்டும், அவருடைய அழகான மழலை செல்வங்களாகட்டும், அனைவரும் இணைந்து மிகப்பெரிய தமிழ் தொண்டாற்றி வராங்க இல்லையா? இப்படிப்பட்ட மா மனிதர்களை சந்திப்பது என்பதே அரிது. அந்த அமைப்பு நமக்காகவே, நம்ம நேயர்களுக்காகவே உங்க கூட பேசணும், நீங்க தமிழை பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்ம லிவர்பூல் தமிழ் கல்விக்கூடம் என்னென்னலாம் பண்றாங்க, அதை எப்படி நம்ம பயன்படுத்தி நம்முடைய பிள்ளைகளையும் தமிழில் நல்ல ஸ்ட்ராங்கான பிள்ளைகளாக மாற்றி அமைப்பது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே இந்த நேர்காணல் நிகழ்ச்சி உங்களுக்காகவே வழங்கப்பட்டது. இதில் ராமருக்கு உதவிய அணில் போல நானும் இணைந்தமைக்கு என்னுடைய பாக்கியமாக நான் கருதுகிறேன். மீண்டும் இதே போன்ற வேறு ஒரு நல்ல தருணத்தில் நாம் அனைவரும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க.